நம்ம பண்பாடை கைவிட்டது தான் எல்ஜிபிடியோட ஒரு ப்ளஸ்ஸோன்னு எனக்கு. February 14ன்றதை விட நம்மளுக்கு வந்து இந்தியாவோட black day நாளைக்கு. ஒன்று பெண்ணா மாறிடு, இல்லைன்னா ஆணாவே இருந்துரு. இந்த எல்ஜிபிடி அப்படின்றது தேவையில்லை. அவங்க சுதந்திரம், அவங்க கருத்தியல் சுதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா இதனால நிறைய பசங்க வந்து அப்யூஸ் ஆகவும் படுறாங்க.
எல்லாருக்குமே ஒரு லவ்வர்ஸ் டேன்னு தெரியும். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
February 14ன்றதை விட நம்மளுக்கு வந்து இந்தியாவோட black day நாளைக்கு. ஆர்மி ஆஃபீஸர்ஸ்லாம் இறந்த தினம். ஸோ அதனால் நம்ம லவ்வர்ஸ் வந்து எப்போனாலும் லவ்வர்ஸ் டே கொண்டாடிக்கலாம். ஸோ February 14 நம்ம பிளாக் டேவை நம்ம வந்து மனசார அவங்களுக்கு வந்து ஒரு இதய அஞ்சலி மாதிரி செலுத்துறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுங்க. Apart from that lovers day நம்ம வந்து நம்ம இந்தியாவே காப்பாற்றுறவங்க ராணுவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணி கொன்ன ஒரு நாள் February 14. So எல்லாரும் அவங்களுக்கு வந்து இதய அஞ்சலி செலுத்தணும், அவ்வளோதான்.
சூப்பர் பிரதர், இதுதான் கேள்வியா வைக்கணும்னு வந்தேன். black day அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் வந்தோம். உண்மையிலேயே இது எனக்கு இன்னைக்குதான் ஒரு நம்பிக்கை வந்தது, அடுத்த இளைஞர்களுக்கும் இது வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? எல்லாருமே அந்த ஒரு ஜோஷ்ல இருப்பாங்க இல்லையா, லவ்வர்ஸ் டேன்ற அந்த ஜோஷ்ல இருப்பாங்க.
ஆமாம்,
நிறைய பேருக்கு இது தெரியல.
கண்டிப்பாக
இது அந்த நம்ம நாட்டை மாத்திரம் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தருடைய உயிரை காப்பாத்துறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிம்மதியா தூங்குறோம் அப்படின்னா ராணுவ வீரர்களால தான் நம்ம வந்து தூங்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து பெருமையா இருக்கு இன்னைக்குதான்.
Thank you, thank you.
சரிங்களா? இப்போ இன்னொரு கேள்வி கேட்கிறோம். அந்த மூன்றாம் பாலினத்தோட காதல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மூன்றாம் பாலினத்தினவர் காதல் அது அவங்க அவங்க இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லாம் அந்த மாதிரி எல்லாரும் சோசியலாக இல்லை.
தேர்ட் ஜெண்டர்.
பட் இப்போ வந்து அது வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்து வர்றதுனால நிறைய பேர் அதால் அப்யூஸும் ஆகுறாங்க. ஸோ அதனால வந்து இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா அவங்க சுதந்திரம், அவங்க கருத்தியல் சுதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா இதனால நிறைய பசங்க வந்து அப்யூஸ் ஆகவும் படுறாங்க. ஒரு பெரிய ஒரு 50-60 வயசு ஆளால ஒரு 25-26 பசங்க வந்து அப்யூஸ் ஆகிறது, இல்லை ஒரு 26-27 பசங்களால ஒரு 50 வயசு ஆளுங்க அப்யூஸ் ஆகிறது, அந்த மாதிரியும் நடக்குது. ஸோ இது வந்து சட்ட ரீதியாக பார்த்தா இது வந்து ஒரு பேன் பண்ண வேண்டிய விஷயம்தான். மற்றபடி பேன் பண்ணணும் தான் நான் சொல்கிறேன்.
இந்த மூன்றாம் பாலினத்தையே பேன் பண்ணணுன்றீங்களா? இல்ல, சில இப்ப அந்த கடவுளோட ஒரு இதுதான் அப்படின்றாங்கல்ல, ஒரு மாற்று இதுவா வந்திருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன் இப்போ,
ஆண் ஆணா இல்லாம பெண்ணும் பெண்ணா இல்லாம இவங்க ரெண்டு இதுல கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது
அதுதான் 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 பாயிண்ட். இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்று பெண்ணா மாறிடு, இல்லைன்னா ஆணாவே இருந்துரு. இந்த எல்ஜிபிடி அப்படின்றது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஒண்ணு நீங்க பெண்ணா மாறிடுங்க. அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு அவங்களுக்குன்னு தனி இடஒதுக்கீடு, சமூகத்துல ஒரு நல்ல மதிப்பு, திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு பேரு வச்சு கூப்பிடறதுலாம் இருக்கு. ஸோ அதனால இந்த எல்ஜிபிடி விட்டுட்டு நீங்க டிரான்ஸா மாறுறது நல்லதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
ஸோ LGBT தேவையில்லை, அதை தான் நான் பேன் பண்ண சொல்றேன்.
Okay
டிரான்ஸ் வேணாம் நான் சொல்ல.
okay okay okay, சூப்பர்.
அதுதான்.
அதே மாதிரி இப்ப இந்த படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இதை பத்தி உங்களுக்கு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதாவது வந்து இப்போ நிறைய பேருக்கு இது வந்து வெளியே தெரியாது இந்த தேர்ட் ஜெண்டரை பத்தி. ஆனா இந்த படங்கள் வந்து நம்மளே சந்தேகப்பட வைக்குது. நம்ம வந்து ஆண் தானா, நம்ம வந்து பெண் தானான்னு சில பேர் வந்து சந்தேகப்பட வைக்குதுன்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
நான் சிம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா, நம்ம தமிழர்கள் வந்து மேக்சிமம் வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கு ஏத்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இயற்கையோட ஒட்டி அந்த ஒரு ஆண் வந்து போர் பண்ணணும், பெண் வந்து இந்த மாதிரி தொழில்கள்லாம் அவங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் பெண் வேலு நாச்சியார்லாம் போர் பண்ணிருக்காங்களே.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு தொழில் இருந்தது. எல்லாருக்குமே சரி, ஆணுக்கும் சரி பெண்களுக்கும் ஒரு சில துறையிலையும் சாதிச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ வந்து நம்ம நிறைய கைவிட கைவிட இது வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ இப்போ ஆண்ன்றவன் என்ன பண்றான் அப்படின்னும் தெரியல.
ம்.
நான் வந்து மேல் சாவனிஸ்ட் பெண்ணை வந்து இது பண்றோம் அப்படிலாம் கிடையாது. பெண்களும் இப்போ நிறைய வீரமிக்க செயல்கள்லாம் செய்றாங்க. ஆண்களும் பெண்களுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகுறாங்க. ஆனா நம்ம அந்த நம்மளோட பண்பாடை கைவிட கைவிட இந்த எல்ஜிபிடின்றது அதிகமாகுதான் என்னோட கருத்து. நம்ம பண்பாடை கைவிட்டது தான் எல்ஜிபிடியோட ஒரு ப்ளஸ்ஸோன்னு எனக்கு தோணுது.
ம். ம்.
மற்றபடி வேற எதுவும் இல்லை.
Okay okay, thanks brother.
Thank you. Thank you.